ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா 8th chemistry முடிக்கிற தருவாயில் தான் இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த அமிலம் காரம் அந்த பாடமும் வந்து முடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி அமிலத்தை பற்றியும் காரத்தை பற்றியும் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோங்க. அமிலத்தோட பண்புகள், காரத்தோட பண்புகள் எல்லாமே நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம். அதில் காரங்களோட பயன்கள் பார்த்தோம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு லெசனுங்க. ஸோ நான் கண்டிப்பாக சொல்கிறேன், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த ஆசிட் பேஸ்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகிற ஒரு டாபிக். அதனால் வந்து இதை நல்லா வந்து எல்லாருமே பார்த்துங்க. ஆல்ரெடி நம்ம இதை பற்றி shortcut வீடியோவும் நம்ம போட்டிருப்போம். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து லேபஸ்ட் அண்ட் ஃபாரஸ்ட்டுக்கான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போயிட்டு இருக்கிற வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வீடியோ இடையில ஒரு கொஸ்டின் கேட்டிருப்போம். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, கமெண்ட்டில் வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து அமிலம் காரத்தை பற்றி பார்த்ததால அதனோட தொடர்ச்சி அப்போ நம்ம பார்க்க போகிறது ஸோ நிறங்காட்டி நடுநிலையாக்கல் வினை அப்படின்ற டாபிக் தாங்க பார்க்க போகிறோம். நான் வினை நடுநிலையாக்கல் வினை. ஸோ இது நடுநிலையாக்கல் நம்ம உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ நியூட்ரலைஸ், ஏன்னா நம்ம பிஹெச் வேல்யூ பார்த்துருப்போம் இல்லைங்களா? பிஹெச் 7 விட குறைவாக இருந்தால் அமிலம், 7 விட அதிகமாக இருந்தால் காரம்னு சொல்லுவோம், 7 இருந்தால் நடுநிலைத்தன்மை கொண்டதுன்னு சொல்லுவோம். அப்போ அமிலமும் காரமும் வந்து பார்த்தோன்னா 7 விட அதிகமாகவும் குறைவாக இருக்கு இல்லையா? அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டுத்தையும் இது பண்ணி ஈக்குவலான ஒரு இது கொண்டு வர போகிறோம். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், நியூட்ரலைஸ், அதாவது நடுநிலையாக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளோட டெய்லி லைஃப்பில் நிறைய இடத்துல இது யூஸ் ஆகிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று, நம்ம அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். வேறுபட்ட வேதிப்பண்புகளை கொண்டுள்ள இரண்டு வேதிப்பொருட்கள் ஒரு வேதிவினையின் மூலம் நடுநிலை அடையும் நிகழ்வு நடுநிலையாக்கல் எனப்படும். பாருங்க, வேறுபட்ட வேதிப்பண்புகள். ஸோ அமிலம் ஒரு வேதிப்பண்பு, காரம் ஒரு வேதிப்பண்பு, இந்த ரெண்டுமே வேறுபட்ட வேதிப்பண்புகளை கொண்டது. இது ஒரே வேதிவினையில் ஒன்னோடு ஒன்று வினைபுரியிறப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு நடுநிலைத்தன்மை அடையுது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நடுநிலையாக்கல் அப்படின்னு சொல்கிறோம். அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், நடுநிலையாக்கல் அப்படின்னு சொல்கிறோம். எனவே நடுநிலையாக்கல் என்பது அமிலமும் காரமும் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் உருவாக்கும் வினையாகும். அப்போ பாருங்க, ஸோ நடுநிலையாக்கல் வினை என்னன்னு சொல்றாங்க, ஒரு அமிலமும் ஒரு ஆசிட்டும் ஒரு பேஸும் ரியாக்ட் பண்ணி ஸோ ஒரு சால்ட்டையும் வாட்டரையும் கொடுத்தா அதை தான் என்னன்னு சொல்றாங்கடானா நடுநிலையாக்கல் வினை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, அமிலம் பிளஸ் காரம் ஈக்குவல் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தரும். இதை தான் நடுநிலையாக்கல் வினை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்மளோட டெய்லி லைஃப்பில் நிறைய இடங்களில் யூஸ் ஆகுது. சரிங்களா? ஸோ அமிலம் ப்ளஸ் காரம் உப்பு நீர், இதை தரத்தரமானு சொல்கிறோம், நடுநிலையாக்கல் வினை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வினையில் ஹைட்ரோகுளோரிக் அமிலமானது H+ மற்றும் Cl- அயனிகளையும் சோடியம் ஹைட்ராக்சைடானது Na+ மற்றும் OH- அயனிகளையும் தருகின்றது. இந்த அயனிகள் இணைந்து சோடியம் குளோரைடு மற்றும் நீர் ஆகியவை உருவாகின்றன. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், முதல்ல ஒரு இதில் HCl எடுத்துக்கிறாங்க, இன்னொரு பீக்கரில் NaOH எடுத்திருக்காங்க. HClன்றது காரம், சாரி அமிலம், NaOHன்றது வந்து காரம். ஏன்னா இது ஹைட்ரஜன் அயனி தரக்கூடியது, இது OH- அயனி தரக்கூடியது.
ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பிரிகை அடைகிறப்போ, ஏன்னா நீரில் ரெண்டுமே என்ன பண்ணணும்னு பார்த்தோம், அமிலமாக இருந்தாலும் சரி காரமாக இருந்தாலும் சரி நீரில் என்ன ஆகுங்க, அயனிகளாக பிரிகை அடையும் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அப்போ ஹைட்ரஜன் குளோரைடு வந்து H+ ஆகும் Cl- ஆகும் பிரிகை அடையுங்க. NaOH வந்து பார்த்தீங்கன்னா Na+ ஆகும் OH- ஆகும் பிரிகை அடையுங்க. ஓகேங்களா? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த Na+ இந்த Cl- எடுத்துப்பார். இந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணுவார், இந்த OH சேர்ந்து நீராக மாறிடுவார். அவ்வளோதாங்க. அப்போ NaCl வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு, இது வந்து நீர். அப்போ அமிலமும் காரமும் வினைபுரியிறப்போ ஒரு உப்பையும் நீரையும் தருகின்றன. அடுத்து நடுநிலையாக்கல் வினை மூலம் உருவாகும் உப்புக்கள். இந்த மாதிரி நடுநிலையாக்கல் வினை, அதாவது அமிலமும் காரமும் வினை புரியிறப்போ அது நடுநிலையாக்கல் வினை இருக்கு இல்லைங்களா? இந்த வினை நடைபெறப்போ என்னென்ன உப்புக்கள்லாம் உருவாகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் அமிலம், காரம், உப்பு. அமிலம் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் HCl, sodium hydroxide NaOH. அப்போ என்ன உப்பு உருவாகுதுன்னா NaCl. இப்போ தான் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ எப்படி உருவாகுதுன்னு பார்த்தோம். அதே போல் இங்கே பாருங்க, சல்ஃபியூரிக் அமிலம் H2SO4, sodium hydroxide NaOH, so Na2SO4 sodium sulphate அப்படின்ற உப்பு வந்து உருவாகுது. ஓகேங்களா? இது எப்படி பிரிகடியும்? H+ ஆகும் SO4- ஆகும் பிரிகடியும். இது Na+ ஆகும் OH- ஆகும் பிரிகடியும். நான் ஏற்கனவே சொன்னதான், இந்த ஹைட்ரஜன் வந்து இந்த OH ஜாயிண்ட் ஆகிடும், இந்த Na வந்து இந்த SO4 எடுத்துக்கும். அவ்வளோதாங்க. அப்போ Na2SO4 sodium sulphate நீர் மூலக்கூறு வெளியே போயிடும். அப்போ சோடியம் சல்ஃபேட் வந்து இங்கே உருவாகுது. அடுத்து பாருங்க, நைட்ரிக் அமிலம் HNO3 nitric அமிலம் அதே சோடியம் ஹைட்ராக்சைடோட கூட வினைபுரியுது. அதே தாங்க H+ ஆகும் NO3- ஆகும் பிரிகடியும். இது Na+ ஆகும் OH- ஆகும் பிரிகடியும். எப்பவும் போல் இந்த H என்ன பண்ணணும், OH சேர்ந்து நீராக வெளியே போயிடும். இது Na NO3 சேர்ந்து சோடியம் நைட்ரேட்டாக மாறும். அப்போ இதுவும் ஒரு வகையான உப்பு. அடுத்து அசிட்டிக் அமிலம் அண்ட் சோடியம் ஹைட்ராக்சைடு. பாருங்க, அசிட்டிக் அமிலம் எப்படி பிரிகடையும்னா CH3COO- H+ இப்படி தான் பிரிகடையும். இது Na+ ஆகும் OH- ஆகும் பிரிகடையும். இந்த ஹைட்ரஜன் வந்து இந்த OH கூட சேர்ந்து நீராக வெளியே போயிடும். இந்த Na வந்து இந்த CH3CO- கூட சேர்ந்த அப்படின்னா ஆகும் பார்த்தீங்கன்னா CH3COONa sodium acetate. இதை மட்டும் நோட் பண்ணிங்க. So different one sodium acetate. ஓகேங்களா? ஸோ பார்த்த நாளத்தில் இதை கொஞ்சம் என்ன பண்ணுங்க, நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துங்க. இது சோடியம் அசிட்டேட். அசிட்டிக் அமிலத்தாக கூட சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்றப்போ சோடியம் அசிட்டேட் வந்து உருவாகுது. இதே போலவே பிற அமிலங்களும் காரங்களுடன் வினைபுரிந்து உப்புக்களை தருகின்றன. இது நடுநிலையாக்கல் வினை மூலம் உருவாகும் சில உப்புக்கள். அட்டவணை 14.4 இப்போ தான் பார்த்தோம் இல்லை, 14.4 பார்த்துட்டோம். ஓகேங்களா? நாம் அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகள் பாருங்க. நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மள டெய்லி லைஃப்ல நம்ம ரொட்டேட்டாக என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, இந்த நடுநிலையாக்கல் வினைகளை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். எங்கெங்கன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அமிலங்களையும் காரங்களையும் சமநிலைப்படுத்துவது நமது ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் அவசியமாகும். நமது அன்றாட வாழ்வில் பல்வேறு நடுநிலையாக்கல் வினைகள் பார்க்கின்றோம். அவற்றில் சில வினைகள் முக்கியத்துவம் பற்றி இங்கே கற்போம். ஸோ எப்படி வந்து அமிலமும் காரமும் நடுநிலை ஆகணுன்றது நம்ம சுற்றுச்சூழலுக்கும் சரி, நம்ம வாழற இடங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் பார்க்கறது தேனி கொட்டுதல். ஒரு தேனி கொட்டிச்சுப்பா அப்படின்னா பார்க்கலாம். நம்மை சிவப்பு எறும்பு கடிக்கும் பொழுது அல்லது தேனி கொட்டும் பொழுது பார்மிக் அமிலமானது தோலினுள் உட்செலுத்தப்படுகிறது. ஓகேங்களா? ஏன்னா தேனோட கொடுக்கல எந்த அமிலம் இருக்கு? பார்மிக் ஆசிட் தான் இருக்கு. அப்போ நம்மளை கடிச்ச உடனே என்ன ஆகும்டானா அந்த பார்மிக் ஆசிட் நம்ம ஸ்கின்னுக்குள்ள போயிடுங்க. இந்த அமிலமானது எரிச்சல் உணர்வினையும் வலிவினையும் உண்டாக்குகிறது. அப்போ பாருங்க, அந்த இடம் வீங்கிடும், ஒரு மாதிரி எரிய ஆரம்பிக்கும், ஒரு மாதிரியா குத்துறவால வலிக்க ஆரம்பிச்சிடும். வலி மற்றும் எரிச்சல் உணர்வுகள் உள்ள இடத்தில் கால்சியம் ஹைட்ராக்சைடை வீட்டில் பயன்படுத்தும் சுண்ணாம்பு, நீட்டு சுண்ணாம்பு வீட்டில் யூஸ் வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ பாருங்க, தொண்டை கண்டெல்லாம் கட்டிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, குப்பை மணியோட சேர்த்து போடுவாங்க பாருங்க சுண்ணாம்பு, அந்த வெத்தலையா கூட சேர்த்து போடுவாங்க. அந்த சுண்ணாம்பு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஸோ நீரில் லைட்டாக கரைச்சி கால்சியம் ஹைட்ராக்சைடாக மாற்றி என்ன பண்ண போகிறோம்? அந்த எறும்பு அந்த தேனி கடிச்ச இடத்துக்கு மேலே நம்ம அப்படியே என்ன பண்ண போகிறோம்? பூச போகிறோங்க. தேய்த்து பார்மிக் அமிலம் நடுநிலையாக்கப்படுகிறது. நம்ம அது கடிச்ச இடத்துல பூசணும்னு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்மிக் ஆசிட்டு இந்த சுண்ணாம்பா கூட சேர்ந்து, ஏன்னா இது காரம், அது அமிலம், அப்போ நடுநிலை ஆகிடும். அதனோட பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகிடுங்க, குறைஞ்சிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து குளவி கொட்டுதல். குளவி கொட்டும்போது எரிச்சல் போன்ற உணர்வினையும் வலியினையும் நாம் உணர்கிறோம். இது குளவியில் நமது உடலில் செலுத்தப்படும் அல்கலி என்ற காரப்பொருளினால் ஏற்படுகிறது. பாருங்க, ஸோ குளவியில் என்ன பொருள் இருக்கான்? அல்கலி அப்படின்ற காரப்பொருள் இருக்கான். அந்த காரப்பொருளால் தான் நம்மளுக்கு குளவி கொட்டுறப்ப என்ன ஏற்படுது? ஒரு வகையான அந்த எரிச்சலும் ஒரு வகையான இரிட்டேட் ஃபீலும் ஏற்படுது. ஓகேங்களா? இந்த காரத்தன்மை நடுநிலையாக்க நாம் அமிலத்தன்மை கொண்ட வினிகரை பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த நம்ம என்ன பண்ணுறோம், அங்கே அல்கலின்ற காரப்பொருளை அது செலுத்துறதுனால நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோங்க, வினிகரை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோம், அந்த இடத்த வந்து நம்ம நடுநிலைஸ் வந்து நியூட்ரலைஸ் வந்து நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? அடுத்து பற்சிதைவு. பொதுவாக ஒரு நாளைக்கு 2 முறை நாம் பல் துலக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். ஏனெனில் நாம் வாயில் இருக்கும் பாக்டீரியாக்கள் பற்களுக்கு இடைப்பட்ட இடைவெளியில் சிக்கியுள்ள உணவுத் துகள்களை சிதைத்து அதன் மூலம் அமிலத்தை உருவாக்குகின்றன. இது பற்சிதைவுக்கு வழிவகுக்கிறது. இதனை தடுக்க நாம் அமிலத்தை நடுநிலையாக்க வேண்டும். வலிமை குறைந்த காரங்களை கொண்ட பற்பொடி மற்றும் பற்பசையை கொண்டு பல் துலக்கும் போது அமிலமானது நடுநிலையாக்கப்படுகிறது. ஓகே பாருங்க, அப்போ நம்ம வாயில் இருக்கிற உமிழ்நீரும் வந்து ஒரு அமிலம், அது இல்லாமல் நம்ம பாக்டீரியாக்கள் வந்து உணவை சிதைக்கிறப்ப அங்கே ஆசிட்டை கிரியேட் பண்ணுது. அப்போ இதெல்லாம் அந்த பல்ல என்ன பண்ணுங்க, ஸோ அதனோட ஸ்ட்ரென்த்தை வந்து இழக்க வச்சிரும். அப்போ நம்ம பயன்படுத்துகிற அந்த பற்பசை பேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காரம் தான் இருக்குது. அதை நம்ம ப்ரஷ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த அமிலத்தை கூட போய் நம்ம நடுநிலை ஆக்கிடும். அதனால் பல்லுகள் வந்து எந்த பாதிப்பு இல்லாமல் நீண்ட நாளைக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். இதனால் பற்கள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதனால் பல்லு வந்து என்ன ஆகிறது இல்லைங்க, சிதைவடையிறது இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது அமிலத்தன்மை. நமது உடலில் கல்லீரல், பித்தப்பை மற்றும் கணையம் ஆகியவற்றால் சுரக்கப்படும் நொதிகளும் வயிற்றில் சுரக்கப்படும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சேர்ந்து உணவுப் பொருட்களை செரிமானத்திற்கு உதவுகின்றன. நம்ம லாஸ்ட்டாக 9th பயாலஜிலே பார்ப்போம். ஓகேங்களா? டியோடினம், இலியம், அந்த கல்லீரல், பித்தப்பை எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ அது சில நொதிகளை சுரக்கும். அந்த நொதிகள்லாம் வந்து இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இது ஒன்றா சேர்ந்தா என்ன பண்ணுது, நம்ம சாப்பிட்ற அந்த சாப்பாட்டை ஃபுல்லாக ஜீரணம் அடைய வச்சு நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுதுங்க, அதை ஆற்றலாக மாற்றி கொடுக்குதுங்க. ஓகேங்களா? சில நேரங்களில் நாம் வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதிகப்படியாக சுரப்பதால் உணவு குழாய் மற்றும் மார்பு பகுதியில் எரிச்சல் உணர்வை நாம் உணர்கிறோம். அதை நாம் சொல்லணும்போ, இப்போ அசிடிட்டி ஏற்பட்டுச்சுப்பா, ஒரு மாதிரியே ஃபீலாக இருக்குப்பான்னு சொல்லுவோம்ல, அதுதான் அந்த அமிலத்தன்மை அதிகமாகிடும். இது மீண்டும் மீண்டும் ஏற்பட்டால் வயிறு மற்றும் உணவு குழாய்களில் புண் உருவாகி பாதிப்பு மேலும் அதிகரிக்கிறது. இதனை நடுநிலையாக்க வலிமை குறைந்த காரங்களான மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு, அலுமினியம் ஹைட்ராக்சைடு போன்றவற்றின் கலவை அமில நீக்கியாக பயன்படுகிறது. இதன் வழியாக அமிலத்தன்மை நீக்கப்படுகிறது. அப்போ என்ன ஆகுங்க, நம்மளுக்கு ஒரு மாதிரி எரிச்சல் ஃபீல் இருக்கும், அந்த இடத்த வந்து இதுவாகினா இருக்கும். இது அடிக்கடி அடிக்கடி ஏற்பட ஏற்பட நம்மளோட குடல்கள்லையும் சரி, அந்த உணவு குடல்லையும் சரி புண்ணு ஏற்பட்டுருங்க. அதான் நம்ம அல்சர்னு சொல்லுவோம். அப்போ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம், மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு அல்லது அலுமினியம் ஹைட்ராக்சைடு போன்ற கலவைகள் நம்ம யூஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இது காரங்கள், அது போய் என்ன பண்ணிடும், அந்த HCl வந்து நடுநிலை ஆக்கிடும். அதனால் வந்து நமக்கு பாதிப்பு வந்து குறைவாக தான் வந்து இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேளாண்மை. ஸோ வேளாண்மையில் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கலாம். அதிக அமிலத்தன்மையுடைய மண் தாவர வளர்ச்சிக்கு ஏற்றதல்ல. ஓகேங்களா? ஆமாங்க, நீங்கள் லாஸ்ட்டாக பார்க்கலாம், pH values பார்க்குறப்ப தெரியும். சரி, எந்த மண்ணில் எது எதெல்லாம் வளரும்னு சொல்லிட்டு. அமிலத்தன்மை கொண்ட மண்ணாக இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி அதில் நல்லா வளரும். காரத்தன்மை கொண்ட மண்ணாக இருந்தால் அதில் வந்து சிட்ரஸ் பழங்கள் வந்து நல்லா வளரும். நடுநிலை மண்ணாக இருந்தால் அதில் வந்து கரும்பு வந்து நல்லா வளரும். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அமிலமாக இருந்தால் அரிசி, காரமாக இருந்தால் சிட்ரஸ், நடுநிலையாக இருந்தால் கரும்பு, இதெல்லாம் வந்து அதில் நல்லா வளரும். ஓகேங்களா? ஆனால் அதிக அமிலத்தன்மை அதிக காரத்தன்மை இருந்தாலும் ஆபத்து தான். அப்போது அதிக அமிலத்தன்மையுடைய மண் தாவர வளர்ச்சிக்கு ஏற்றதல்ல. எனவே இதனை சரி செய்வதற்கு விவசாயிகள் சுண்ணாம்பு கால்சியம் ஆக்சைடு, சுண்ணாம்பு கற்கள் கால்சியம் கார்பனேட் அல்லது மரக்கட்டைகளை எரிப்பதால் கிடைக்கும் சாம்பல் ஆகியவற்றை மண்ணில் சேர்க்கின்றனர். இது மண்ணின் காரத்தன்மையை நடுநிலையாக்குகிறது. ஓகேங்களா? அதாவது மண்ணோட காரத்தன்மையை சேர்த்து அது அமிலத்தன்மையை என்ன ஆகிதுங்க, நடுநிலை ஆக்கிடுது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதே மண்ணில் காரத்தன்மை இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, அமிலத்தன்மை கொண்ட பொருட்களை பயன்படுத்துவாங்க. அப்போ நடுநிலை ஆகிடும். அப்போ காரத்தன்மை அதிகமாக இருந்தாலும் ஆபத்தான், அமிலத்தன்மை அதிகமாக இருந்தாலும் ஆபத்தான். எப்படி இருந்தாலும் என்ன பண்ணணும், அதை நம்ம நடுநிலை ஆக்கத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்திப்போம். அடுத்து தொழில்துறை. தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுகளில் சல்ஃபூரிக் அமிலம் உள்ளது. பாருங்கள், ஃபேக்டரியிலேருந்து வெளியேற்றுற அந்த கழிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா எது அதிகமாக இருக்குன்னா இந்த சல்ஃபூரிக் ஆசிட் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஆறுகள் மற்றும் நீரோடைகளின் வழியாக கழிவுகளை வெளியேற்றும் முன் அவற்றுடன் சுண்ணாம்பு சேர்க்கப்படுகிறது. இதேபோல் மின் உற்பத்தி நிலையங்களில் மின்சாரம் தயாரிப்பதற்கு நிலக்கரி போன்ற புதைப்படிவ பொருட்கள் எரிக்கப்படுகின்றனர். அவை எரியும் போதும் சல்ஃபர் டை ஆக்சைடு உருவாகிறது. பாருங்க, ஃபேக்டரியிலேருந்து வெளியேறும் போதும் சல்ஃபூரிக் அமிலம் அந்த இதில் கலந்துருக்குமா கழிவு நீரில். அதில் என்ன பண்ணுவாங்களாம், சுண்ணாம்பை மிக்ஸ் பண்ணுவாங்களாம். ஸோ சுண்ணாம்பை மிக்ஸ் பண்ணுறப்போ என்ன ஆகும்னா அந்த சல்ஃபூரிக் அமிலம் என்ன ஆகிடுங்க, நடுநிலை ஆக்கப்படும். அந்த சல்ஃபூரிக் அமிலம் என்ன ஆகிடும், நடுநிலை ஆக்கப்படும். அதனால் வந்து பார்த்தோன்னா அது அப்புறத்தை ஆற்று நீரில் வர்றப்ப எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதைபடி எரிபொருட்கள். நம்ம நிலக்கரி எரிச்சு தானே அது மூலமாக மின்சாரத்தை தயாரிச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்ம மின்சாரத்தை தயாரிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற நைட்ரசன் என்ன உருவாகுதுங்க, சல்ஃபர் டை ஆக்சைடு உருவாகுது. ஸோ இது எதுக்கு அமில மழைக்கு காரணமான வாயு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த சல்ஃபர் டை ஆக்சைடு தாங்க உருவாகுது. அந்த சல்ஃபர் டை ஆக்சைடு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எனவே இந்த அமிலத்தன்மை மிக்க வாயு மின் நிலையங்களில் சுண்ணாம்புத்தூள் அல்லது சுண்ணாம்பு கற்களை கொண்டு நடுநிலையாக்கப்படுகிறது. அப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க, சுண்ணாம்புத்தூள் அல்லது சுண்ணாம்பு கற்கள், ஏன்னா கால்சியம் ஆக்சைடு கால்சியம் கார்பனேட் என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. அப்படி யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகுதுங்க? அது வந்து நியூட்ரலைஸ் ஆகிடும். அதனால் எந்த பாதிப்பும் வந்து யாருக்கும் இருக்காது. இவ்வாறு சல்ஃபர் டை ஆக்சைடால் ஏற்படும் காற்று மாசுபாடு தடுக்கப்படுகிறது. ஓகேங்களா? சரி, இப்போ பாருங்கள், நம்ம நடுநிலையாக்கல்னா என்னென்னு பார்த்தோம். அமிலமும் காரமும் வினைபுரியிறப்போ உப்பு நீரும் தருது, அதான் நடுநிலையாக்கல்னு சொன்னோம். ஸோ இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய இடங்கள் யூஸ் பண்ணுது. தேனி கொட்டுறப்பவும் சரி, குளவி கொட்டுறப்பவும் சரி, பரிசிதையப்பவும் சரி, அடுத்து அமிலத்தன்மை நடுநிலை ஆக்கும் போதும் சரி, தொழிற்சாலையில் உருவாகிற அந்த கழிவுப் பொருட்கள் நடுநிலை ஆக்கும் போதும் சரி, எல்லா இடங்களும் நம்ம என்ன பண்ணுறோம்? ஸோ ஒரு அமிலமாக இருந்தால் காரத்தை பயன்படுத்துகிறோம், காரமாக இருந்தால் அமிலத்தை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணுறோம்? நடுநிலையை வந்து நம்ம நடுநிலையாக்கல் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாசுபாடுகள், நிறைய சுற்றுச்சூழல் வந்து மாறுபாடுகள் ஏற்படாமல் வந்து தடுக்கப்படுது. சரிங்களா? சரி, இதுவரை நம்ம வீடியோ வந்து இந்த வீடியோட போடும். நம்ம அடுத்த அதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, நம்ம நடுநிலையாக்கல் வினையை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதில் எறும்பு கடிக்கு எதிராக வந்து பார்த்தோன்னா ஒன்று பயன்படுத்துவாங்க. ஓகேங்களா? அது பேர் வந்து கேலமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. எறும்பு கடிக்கு எதிராக வந்து பயன்படுத்துகிற அந்த மருந்து வந்து பார்த்தோன்னா கேலமைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேலமைன்னா எது அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ கேலமைன் அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.